சென்னை சூப்பர் கிங்ஸ்ல வந்து நீங்க இடம் பெறாதனால உங்களுக்கு மன வருத்தம் இருக்கா? டிசியில நீங்க இருக்கீங்க.
அந்த மாதிரிலாம் இல்லைங்க, இது நம்ம கையில எதுவும் கிடையாது.
இல்லை, ஏன்னா
ஸோ இது வந்து நம்ம ஃப்ரான்ச்சைசி தான் அதை டிசைட் பண்றது. அந்த டைம்ல அவங்களுக்கு யாரு வேணுங்கிறாங்களோ அவங்க சூஸ் பண்ற விஷயம். இது நம்ம கையில எதுவும் கிடையாது.
இல்லை, இப்போ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு மக்கள் வந்து நீங்க ரொம்ப சென்னையில வரணும்னு சொல்லி ரொம்ப எதிர்பார்த்தாங்க இப்போ எல்லாருமே.
இல்லைங்க, இப்போ என்னன்னா தமிழ்நாட்டுல பிறந்தவங்க எல்லாரும் csk ஆடணும்னு ஆசைப்படுவோம். ஸோ அது எல்லாரோட சின்ன வயசு சின்ன பசங்கள்லேருந்து கிரிக்கெட் யங் கிரிக்கெட்டர்லேருந்து எல்லாரோட ஆசை தான். ஸோ அது நம்ம கையில கிடையாது, அது ஃப்ரான்ச்சைஸியோட இது. அந்த டைம்ல யாரு சூஸ் பண்றாங்களோ அதுதான்.
உங்களை மாதிரி கிரிக்கெட்ல சாதிக்கணும்னு நினைக்கிற இளைஞர்களுக்கு நீங்க என்ன சொல்லுங்க?
ஒன்னே ஒன்று தான், கஷ்டப்படணும், ஒரே விஷயம்தான். ஸோ நீ நான் இப்போ நம்ம அங்கே சொன்னது தான், பிடிச்ச விஷயத்த நீ எவ்வளோக்கு எவ்வளோ கஷ்டப்படுறியோ அதுக்கான பலன் கிடைக்கும். நீ வந்து பலனை நோக்கி போகக்கூடாது, ஒவ்வொன்றா தான் பண்ண முடியும். அதுக்காக நீ ஒன்று நீ நிறைய மெருகேற்றிக்கணும். அதாவது ஒரு ஸ்போர்ட்ஸ் பர்சனுக்கு வந்து மெயின் திங் அவனோட உடம்பு தான் அவனோட மூலதனம். ஸோ அவன் உடம்பு எவ்வளோ ஃபிட்னஸ் எவ்வளோ நல்லா பார்த்துக்கிறானோ அதுக்கான பலன் கிடைக்கும்.